உங்கள் Spark Junction வழங்கும் கலியுகாப்தம் ஐயாயிரத்தி நூத்தி இருபத்தி ஆறு குரோதி வருடம், ஆங்கில வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதத்திற்கான நட்சத்திர வாரியான ராசி பலன்கள். கணித்தவர் ஜோதிட ஆசான் திரு ப மணிகண்டன், ஸ்ரீ கணபதி ஜோதிட நிலையம், விஞ்ஞான மருத்துவ ஜோதிடம் மற்றும் வானியல் மருத்துவம், வடவள்ளி, கோவை. வசீகர பேச்சால் பிறரை கவரும் கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கான அக்டோபர் மாதத்திற்கான ராசி பலன்களை நட்சத்திர வாரியாக பார்க்கலாம். உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். துணிச்சலாக செயல்பட்டு வெற்றியடைந்து வரும் உங்களுக்கு பிறக்கும் அக்டோபர் மாதம் சிறப்பான மாதமாக இருக்கும். உங்கள் ஜென்ம ராசிக்குள் கேதுவும் சூரியனும் இணைந்திருப்பதால் முன்னோர் வழிபாடு திருப்தி தரும். முயற்சி வெற்றியாகும். ராகுவினால் நண்பர்களின் சுயரூபம் தெரியும். கூட்டுத் தொழிலில் கவனமாக இருப்பது நல்லது. வாழ்க்கை துணையை அனுசரித்துச் செல்வதால் குடும்பத்தில் நிம்மதி நீடிக்கும். குரு பகவானின் ஐந்தாம் பார்வை உங்கள் ராசிக்கு இருப்பதால் எந்த விதமான சங்கடம் உங்களுக்கு வந்தாலும் அவை வந்த வழி தெரியாமல் போய்விடும். உங்கள் செல்வாக்கு அந்தஸ்து எல்லாம் உயரும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். தம்பதிக்குள் இருந்த பிரச்சனைகள் விலகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், வியாபாரிகளுக்கு லாபம் அதிகரிக்கும். தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். தடைப்பட்டு வந்த வேலை ஒவ்வொன்றாக நடைபெறும். புதிய நண்பர்களிடம் எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியம். உங்களுடைய தொழில் ரகசியங்கள் எதையும் அவர்களுக்கு தெரிவிக்க வேண்டாம். மாதம் முழுவதும் சுக்கிரனும் புதனும் சாதகமாக சஞ்சரிப்பதால் வருமானம் உயரும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். பரிகாரம்: ஆட்சிபுரீஸ்வரரை வழிபட வாழ்வில் வளம் உண்டாகும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். நினைத்ததை சாதித்துக் கொள்ளும் திறமை கொண்ட உங்களுக்கு பிறக்கும் அக்டோபர் மாதம் நன்மையான மாதமாக இருக்கும். குரு பகவானின் பார்வை வாழ்க்கையில் இருந்த சங்கடங்களை இல்லாமல் செய்யும். திறமை இப்போது வெளிப்படும். உங்களை அலட்சியம் செய்தவர்கள் திரும்பி பார்த்திடும் வகையில் நிலை உயரும். செல்வாக்கு அந்தஸ்து எல்லாம் அதிகரிக்க தொடங்கும். எதிர்பார்த்து வந்த தகவல் வரும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய கோரிக்கை நிறைவேறும். தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சகோதர வழியில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். குழந்தை பாக்கியத்திற்காக நீண்ட நாட்களாக முயற்சித்து வந்தவர்களுக்கு தெய்வ அருளால் நல்ல தகவல் கிடைக்கும். ராசிநாதன் புதன் மாதம் முழுவதும் சாதகமாக சஞ்சரிப்பதால் புதிய இடம் வாங்குவது, ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவது, கேட்டிருந்த இடத்திலிருந்து பணம் பெறுவது என்பதையெல்லாம் இந்த மாதத்தில் நடந்தேறும். யாரையும் நம்பி எந்தவித பொறுப்பையும் இந்த மாதத்தில் ஒப்படைக்க வேண்டாம். வேலை பற்றிய சிந்தனை எப்பொழுதும் உங்களுக்குள் இருக்கும். அது ஒரு உந்து சக்தியாக இருந்து சூரியன் உங்களை செயல்பட வைப்பார். அதனால் ஓய்வு, உறக்கம் என்பதையெல்லாம் மறந்து செயல்பட்டு முன்னேற்றத்தை அடையக்கூடிய நிலையும் ஒரு சிலருக்கு உண்டாகும். பொதுவாக இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பொன்னான மாதமாக இருக்கும். மாணவர்களிடம் ஆசிரியர்களுக்கு மரியாதை அதிகரிக்கும். விவசாயிகள், தொழிலாளர்களுக்கு எதிர்பார்ப்பு நிறைவேறும். பரிகாரம்: சொர்ணபுரீஸ்வரரை வழிபட வாழ்வில் வளம் உண்டாகும்.
சித்திரை ஒன்று இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். மன உறுதியுடன் வாழ்ந்து வரும் உங்களுக்கு பிறக்கும் அக்டோபர் மாதம் யோகமான மாதமாக இருக்கும். உங்கள் ராசிநாதனால் நினைத்ததை சாதித்துக் கொள்ள முடியும். வெளியூர் பயணம் லாபம் தரும். மற்றவரால் பாராட்டப்படுவீர்கள். சுக்கிரனின் சஞ்சாரம் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் வருமானம் உயரும். பொன்பொருள் சேரும். கணவன் மனைவிக்குள் இருந்த நெருக்கடிகள் விலகும். சில வேலைகளில் ஈடுபட்டு அதனால் நெருக்கடிக்கு ஆளாக வேண்டிய நிலை வரும். கவனம் தேவை. பண விவகாரத்தில் எச்சரிக்கை அவசியம். புதிய முதலீடு செய்வதற்கு முன் பல முறை நன்றாக யோசித்து அதன் பிறகு செய்வது நல்லது. குரு பகவானின் பார்வை உங்கள் தடைகளை தவிடுபொடியாக்கும். இதனால் உங்களுடைய செல்வாக்கும் அந்தஸ்தும் உயரும். புதிய சொத்து வாங்க வேண்டும் என்ற எண்ணம் இப்போது நிறைவேறும். தடைப்பட்ட வேலை நடக்கும். உறவுகள் உங்களை தேடி வரும் நிலை உண்டாகும். ராகுவால் நன்மை அதிகரிக்கும். புதிய நட்புகளிடம் எப்போதும் கவனமாக இருக்க வேண்டும். எதிர்பாலினர் விஷயத்தில் ஓரடி தள்ளியே இருப்பது உங்களுக்கு நன்மையை உண்டாக்கும். வழக்கமான வேலைகள் எல்லாம் உங்களுக்கு லாபத்தை உண்டாக்கும் என்பதால் அதில் மட்டும் கவனத்தை செலுத்துவதும் உத்தியோகத்தில் கவனமாக இருப்பதும் நல்லது. மாணவர்களுக்கு படிப்பில் இருந்த தடைகள் விலகும். பரிகாரம்: சொர்ண காளீஸ்வரரை வழிபட வாழ்வில் சுபிட்சம் உண்டாகும். மேலும் இது போன்ற ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களையும் தொடர்ந்து பெற நமது சேனலை கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்மள சோசியல் மீடியா பேஜ்ல ஃபாலோ பண்ண விருப்பம் உள்ளவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்திருக்கேன், அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.